ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் முந்த நாள் போட்ட வீடியோவுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. பூவா பார்த்துக்கோங்க, உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி சளி பிடிச்சா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நானுமே அதை ட்ரை பண்ணேன். இருந்தாலுமே சளி வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு போகலை, இன்னும் எச்சா வந்துட்டுருக்குது. பூவாவுக்கு வந்துட்டு இன்னும் நல்லா சரியாகலை. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான ஒரு விஷயம், நம்ம வீட்டுக்கு யார் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமாக இருந்தேன். இந்த ரெண்டு நாளில், ரெண்டு நாள் இல்லை, ஒரு பகல் ஒரு நைட்டு ரொம்ப நான் சந்தோஷமாக இருந்தேன். யார் வந்திருக்காங்கன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேறு யாரும் இல்லை, நம்ம மரியா சிஸ்டர் தான் வந்திருந்தாங்க. உண்மையில் அவங்க வந்துட்டு போனது வந்து இருந்தது வரையும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எனக்கு வந்துட்டு போனோன்னே ஏதோ ஒரு ஏக்கமாக ஆயிடுச்சு. இந்த பாப்பா ரெண்டு பேருமே பூவா கூட அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. விளாண்டுட்டே இல்லை, அவங்க கூடவே இருந்தான். பூவா வந்துட்டு எப்பயுமே வெளியில் யார் வீட்டுக்காவது போயிடுவான். அவங்க வந்ததுலேருந்து இவன் பூவா போகவே இல்லை, அவங்க கூடவே தான் இருந்தான். ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இன்னொரு டைம் வருவாங்க, அவங்க வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு வேலை விஷயமா தான் வந்தாங்க. வந்துட்டு அந்த வேலை வந்து ஆகலை, அதுக்காக இன்னொரு டைம் கண்டிப்பாக வருவாங்க சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் எப்படி இருந்தோங்கிறத நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோ போகலாம். மரியா சிஸ்டர் வர்றாங்களா, அதனால் இன்றைக்கி வந்து சிக்கன் தான் சமைக்கிறோம். அண்ணி தான் சமைக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு நான் சமைக்கலான்னு அண்ணியெல்லாம் சமைக்க மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. இதெல்லாம் நான் வந்துட்டு சமைக்க முடியலை. பூவாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் இருந்துச்சுனால பூவா கவனிச்சிக்கிட்டு இருந்துட்டேன். அண்ணி சொன்னாங்க நான் சமைச்சு தரேன் அப்படின்னாங்க. வந்துட்டாங்க சிஸ்டர், வந்துட்டாங்க பாருங்கள். இங்கே வந்த உடனே எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. ஏன்னா அப்படி ஒரு அடக்கம் பணிவு அந்த சிஸ்டர்கிட்ட உண்மையில் சொல்ல போனால் எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. தமிழ் பொண்ணுன்னு சொல்ல முடியலை. ஏன்னா நான் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன், அடக்கம் ஒடுக்கமெல்லாம் எனக்கு அவங்களுக்கே தெரியும். ஆனால் வந்து சிஸ்டர் அப்படி கிடையாது, அந்தளவுக்கு பணிவாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்பவே எல்லாருமே வந்து பார்த்தாங்க. வீட்டுக்குள்ளேயே வரலை, வாசலில் நின்றுட்டு எல்லாரும் வந்து பார்த்து பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்பா பாருங்கள், அப்பாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு இந்த ஒடியா பேசுகிறாங்களா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் வந்துட்டு பேச மாட்டேன் அந்த அளவுக்கு, யாருக்கிட்டையுமே இந்த அளவுக்கு நான் க்ளோஸாகவும் நான் பேச மாட்டேன். அதனால் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல கிடையாது, என்னையுமே அவங்களுக்கு பிடிக்கும்.
கிளிய காட்டுமா, கிளிய காட்டு.
இருந்தாலும் சிஸ்டர் ரொம்ப அழகாக நம்ம அந்த ஒடிசாவிலே பிறந்து வளர்ந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க.
செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை.
அவங்க ஒடியா பொண்ணு மாதிரியே நடந்துக்கிட்டாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு தெரியாது தமிழ் பொண்ணுங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ஒடிசாவில் வந்துட்டு மேரேஜ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு. நான் மட்டும்தான் இருப்பேன்னு நினச்சிருப்பாங்க போல். இன்னுமே நிறைய பேர் நம்ம தமிழ் பொண்ணுங்க ஒடிசாவிலலாம் மேரேஜ் பண்ணி நல்லா இருக்கிறாங்க. அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி எந்த ஊர் அப்படின்ட்டு. பூவா பாருங்கள், பூவாவுக்குமே சரி ஸ்டார்டிங்கில் குழந்தைங்க இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரினா ஓடி போய் ஒட்டிக்குவான். பெரியவங்கள்ட்ட தான் போக மாட்டாங்க. கிளி பாருங்கள், பிஸ்கட்டை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு காலையில் எடுத்தது, நாங்கள் டீ குடிக்கும்போது எடுத்தது தான் இது. நாங்கள் கீழே வச்ச பிஸ்கட்டை சாப்பிடலை, கவருக்குள்ளே இருக்கிறத தான் எடுத்து சாப்பிடுது. சிஸ்டர் பாருங்கள், பெரியம்மா வந்திருக்காங்க. பெரியம்மா கூட பேசிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஒடிசாவில் வந்துட்டு ஒன்று அவங்க இந்த மாதிரிலாம் நான் யார்கிட்டையுமே நான் இன்னும் ஜாலியாக பேசினதில்லை. அவங்க அப்படியே சகஜமாக பேசினாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிடிச்சிருந்துச்சு இந்த மாதிரி பேசுகிறது அவங்களுக்கெல்லாம். ஆனால் பூவா வந்துட்டு கிளியை பார்த்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான். ஏன்னா அது வந்து கால் வச்சு எம்மா நம்ம தலையிலெல்லாம் ஏறி உட்காருது, பயப்படுறான் பூவா. இன்றைக்கி வந்து தோசை தான். தோசையில் வந்துட்டு சட்னி வந்து தக்காளி சட்னி தான். சிஸ்டர் தான் செய்கிறேன்னாங்க. இதில் வந்துட்டு அவங்க வந்து உளுந்து போட்டு செய்வாங்க. உளுந்து அப்புறம் மிளகா, வத்தல் மிளகா இருக்குல்ல, அந்த வத்தல் மிளகா, அப்புறம் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, இது மட்டும்தான் சேர்த்து நம்ம தக்காளி சட்னி தான் செய்கிறாங்க. அவங்க சமையலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே நல்லா தான் செய்வாங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த சட்னி செஞ்சு சாப்பிடும்போது தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒடிசாவிலலாம் சட்னியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த சப்போஸ் அந்த தோசை இட்லி செஞ்சாங்கன்னா அதுக்கு வந்துட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா தயிர் வச்சு சாப்பிடுவாங்க, அதுவும் இல்லைன்னா உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி தான் வச்சு செய்வாங்க. இன்றைக்கி தான் நானே வந்து சாப்பிட போகிறேன். இது விறகு தான், இதுவுமே நாங்கள் எரிப்போம். வெயில் காலத்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி சாக்கில் கட்டி வச்சுக்கிடுவோம். மழைக்காலம் வந்துருச்சுன்னா இது தான் நாங்கள் பாருங்கள், விறகே இல்லை. ஒரு ஆள் அம்மா அண்ணி சமைக்கும்போது இந்த மாதிரி உள்ளார தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஆள் சமைப்பாங்க. அது மாதிரி சிஸ்டர் சமைக்கிறாங்க, அண்ணி அதை தள்ளி விட்டுட்டே இருக்கிறாங்க. அது வந்து என்ன இலைன்னா மரத்தில் உள்ள இலை தான். ஸ்வைன் வேறு கால் பண்ணியிருந்தான், வீடியோ கால் பண்ணியிருந்தான். சமைக்கிறத பார்த்துட்டான். நிஜமாக திட்டுனான். ஏன்னா சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான். நீ வந்துட்டு வேலை வைக்கிறியா அவங்களுக்கு வந்தவங்களுக்கு அப்படின்னு என்னை திட்டுனான். சிஸ்டர் தான் விருப்பப்பட்டு தான் செய்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். நீ என்ன பண்ணுற, நீ செய்ய வேண்டியது தானேன்னு நான் என்னையும் திட்டுனான். சிஸ்டர் நல்லா சமைப்பாங்க, அவங்க கையால் நான் சாப்பிட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால தான் நான் வந்துட்டு அவங்க செய்யணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் அவங்க கையால் நான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் செய்யறதுக்கு நான் சம்மதித்தேன். என்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் விட்டான். அப்புறம் சிஸ்டர் தோசை சுட ஆரம்பிச்சிட்டாங்க.
ଇଏ କଣ ସେ ଯୋଉ ନେଳିଆ ଚଢ଼େଇ ନା ଟିଆ?
ନା, ଠିଆ।
କଥା କହିବନି?
ହଁ, କଥା କୁହନ୍ତି।
କଥା କହେ?
ହଁ ବାବୁ।
କଥା ତାହେଲେ କହିବ।
ହଁ।
ସେ ଚଢ଼େଇ ତ ତା ନାଁଟା କହିବୁନି।
பாப்பாவுக்கு வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டு சேரவே இல்லை. வரும்போதே பாப்பா வந்துட்டு வாமிட் பண்ணிகிட்டே தான் வந்தாளாம். ரொம்ப மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். இங்கே வந்துமே அந்த செவனப்பெலாம் வாங்கி குடிச்சுமே சரியாகலை. படுத்தே தான் இருந்தா. 2 நாள் வரலையும் மயக்கமாக இருக்குது, மயக்கமாக இருக்குமா. இங்கே பாருங்கள், சின்ன பாப்பாவுக்கு எதுவுமே பண்ணலை. அவள் பூவா கூட நல்லா ஜாலியாக விளாண்டுட்ருக்கா. பெரிய பாப்பா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே வந்து கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்துருக்காவ.
என்ன கடிக்கிற? முடிய பிடிச்சி இருக்குது பாருங்களேன். இந்தா.
இது வந்து தோசை சாப்பிடும்போது எடுத்தது. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
எந்த பாப்பாவை?
அவளுக்கு ஏழை.
எங்கள் அழகி உட்காந்துருக்கு. எங்கள் அழகி என்ன பாட்டு ஒளியில தெரிவது தேவதை. இங்க பாருங்க, கிளிவே சாப்பிட்டுட்டு இருக்கு.
சட்னி வச்சு தான் கொடுக்கணும். இந்தா.
ஆனா காரமெல்லாம் சாப்பிடும். போ, ஓடி வா. எங்கட ஓடுறா?
இது வந்து மதியம் சாப்பிடும்போதே எடுத்தது. இது வந்து முட்டை குழம்பு தான் வச்சாங்க. சாப்பிடும்போது மட்டும் தானே வீடியோ எடுக்கிற மாதிரி வந்தது எனக்கு. எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா உட்காரும்போது தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான். மரியா சிஸ்டர் பாருங்கள், செம்ம ஃபிகரை. உண்மையில் நேரில் பார்த்தா அவங்கள செம்ம ஃபிகர்னு சொல்லலாம். ஹைட்டு வெயிட்டு தகுந்த மாதிரி, ஃபேஸ் கட்டுமே சரி, ஒரு ஹீரோயின் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு நிஜமாலுமே நேரில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே சமயம் பொறாமையும் இருந்துச்சு. அவ்வளோ ஃபிகராக இருந்தாங்க. கருப்பாக தான் இருந்தாலும் கலையாக இருந்தாங்க. அவங்க லட்சணம் இருக்குது முகத்தில்.
பாப்பா ஓடியா பாப்பா. எல்லாரும் போகிறாங்க என்னை விட்டுட்டு. நிஜமாலுமே போங்க, எல்லாரும் ஓடிருங்க, நிற்க வேண்டாம்.
ବାବା ବାଗିଆ ବୋଧେ ପୁଅ।
உண்மையில வராம இருந்தா எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. வந்துட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு போனா இன்னுமே மனசு கஷ்டமாகும். தெரியுமா தெரியாதா? ஆ?
எல்லோரும் போகிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னால் காட்டிக்க முடியலை. அம்மா அண்ணி எல்லாருமே கொண்டு போய் விட தான் போகிறோம். நான் முன்னாடி போகலை. எனக்கு ரொம்ப என்னமோ ஒரு ஏக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்னால் நிஜமாலுமே முடியலை. வந்துட்டு எனக்கு ஒரு உறவு இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் நான் சந்தோஷப்பட்டேன். ஒடிசாவில் எத்தனை உறவுகள் இருந்தாலுமே சரி, நமக்கு தமிழ் உறவுக்கு மாதிரி ஒரு ஈடாகாது. எதுலேயுமே நம்ம ஷேர் பண்ணிக்கிறதா இருந்தாலுமே சரி, எல்லாத்துக்குமே தமிழ் உறவு தான். மரியா சிஸ்டர் போயிட்டாங்க. வீட்டுக்குமே போக போகிறாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.